நமக்கு நோய்கள் ஏன் வந்தது அப்படின்னா, இப்போ அரிசி சாப்பிட்டா சுகர் வந்ததா? அப்படி கிடையாது. கோதுமை சாப்பிட்டதுனால சுகர் வந்ததா? அப்படி கிடையாது. அரிசி கோதுமைகளை சாப்பிட்டதுனால நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை கிடச்சிது. அந்த வலிமையை வச்சு நம்ம சண்டை போட ஆரம்பித்தோம். சண்டை போடும்போது ஒரு மரண பயம், நிம்மதியான தூக்கம் இல்லாமல் போச்சு. மரண பயம், குற்ற உணர்ச்சி மற்றவங்கள, அதனால தான் நமக்கு நோயே வந்தது. இந்த குற்ற உணர்ச்சிகள் தான், சண்டை போடுகிற அந்த வழக்கம் தான் நமக்கு நோய்கள் வந்ததுக்கு காரணம், நம்ம அழிஞ்சு போனதுக்கும் காரணம். நம்ம ஒரு அளவுக்கு அதிகமான வலிமையை, ஒரு அரிசி கோதுமை மூலமாக நமக்கு கிடைச்ச அளவுக்கு அதிகமான வலிமையை எப்படி பயன்படுத்தணும்னு நமக்கு தெரியல. அதை நாம் சண்டை போடுவதற்காக பயன்படுத்துகிறோம். அப்போ நம்ம மரண பயத்தோடையும் அவமான உணர்ச்சியோடையும் சண்டை போடும்போது என்ன ஆகும்? யாராவது ஒருத்தர் வெற்றி பெறுவாங்க, இன்னொருத்தர் தோல்வி அடைவாங்க. ஒரு நாடு வெற்றி பெறும், இன்னொரு நாடு தோல்வி அடையும். அப்போ தோல்வி அடைகிற அத்தனை அந்த நாட்டு மக்கள் எல்லாம் அவமானத்தில் இருப்பாங்க. வெற்றி பெற்ற நாடு மட்டும் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த மாதிரியான இந்த சண்டைன்னு வரும்போது அதில் ஏற்படுற வெற்றி தோல்வி அவமானத்தை ஏற்படுத்துகிறது, பழி உணர்ச்சியை ஏற்படுத்துகிறது. இதுதான் வந்து மனதில் அமைதியின்மையை ஏற்படுத்துகிறது, தூக்கமின்மையை ஏற்படுத்துகிறது, நிம்மதியின்மையை ஏற்படுத்துகிறது. இப்படி இதுதான் வந்து நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது. அதனால் வந்து நோய் வந்த பிறகு அரிசியை சாப்பிடாதீங்க, கோதுமையை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த நோய்களுக்கே காரணம் நம்ம என்ன பண்ணுறோம்? அரிசி மீது கோதுமை மீது பழியை போட்டுடுறோம். பழியை போட்டு நம்மக்கிட்ட எந்த தப்பும் இல்லை அப்படின்னு நம்ம தொடர்ந்து சண்டை போட்டே இருக்கோம். முதல்ல வந்து எப்படி அந்த உணவை சாப்பிட வேண்டும்? உணவை சாப்பிட்டா முதல்ல வந்து கோதுமை அரிசியெல்லாம் சாப்பிட்டாக்கா அளவுக்கு அதிகமான வலிமை வரும். அந்த வலிமையை வச்சுக்கிட்டு நம்ம சண்டை போடக்கூடாது. நம்ம சண்டை போடாமல் ஒற்றுமையாக இருப்பதற்காக வேறு வழியில் நம்மை ஆதிக்கத்தை நமது வலிமையை நிரூபிப்பதற்கு ஆக்கப்பூர்வமான வழியை தேடணும். சண்டை போட்டு தான் நம்ம வலிமையை நிரூபிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீ உணவை உற்பத்தி செய், நல்லா சாப்பிடு, சந்தோஷமாக இரு, காதலி, ஆடு, பாடு, கொண்டாடு, விளையாடு, உடலை உறுதியாக வச்சுக்கோ, உடம்பை அழகாக வச்சுக்கோ, பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணிக்கோ, ஒரு நட்பு, இப்படியெல்லாம் நீ யாருங்கிறத நிரூபிப்பதற்கு இதான் வழி. நீ யாருங்கிறத நிரூபிக்கிறதுக்கு சண்டை போடக்கூடாது. இதுவே ஒரு சண்டை தான். நீ காதலிக்கிறது, ஆடுறது, ஓடுறது, சந்தோஷமாக வாழ்கிறதே ஒரு சண்டை தான். ஆக்கப்பூர்வமான சண்டைங்கிறது என்னென்னா மகிழ்ச்சியாக வாழ்வது தான். உனது எதிரிக்கு நீ யார் என்பது இப்படி எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு மகிழ்ச்சியாக வாழணும். இதான் சண்டை போடுறதுக்கான வழிமுறை. நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீ நிரூபிப்பதற்காக எதை கையில் எடுக்கிறாய்? சண்டையை கையில் எடுக்கிறாயா அல்லது மகிழ்ச்சியான வாழ்க்கையை கையில் எடுக்கிறாயா? மகிழ்ச்சியாக வாழ்ந்து நீ யார் என்பதை நீ நிரூபிக்க கற்றுக்கணும். இப்போ அதைத்தான் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. முன்னாடி ரெண்டாம் உலகப் போர், முதலாம் உலகப் போர், அப்புறம் ஆயிரக்கணக்கான வருஷமாக போரிட்டு தான் யார் என்பதை நிரூபித்து கொண்டிருந்தார்கள். அப்போ வெற்றி பெறவனுக்கு சந்தோஷமோ, வெற்றி பெறவங்க குரூப்பில் கூட நிறைய போரில் வீரர்கள் செத்து போயிடுவாங்க. கை போயிடும், கால் போயிடும், நிறைய பேர் செத்து போயிடுவாங்க. அப்போ அதுவும் உண்மையான வெற்றி கிடையாது. அப்படி பார்க்கும்போது சண்டை போட்டு நீ யார் என்பதை நிரூபிக்காத, நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்து ஆரோக்கியமாக வாழ்ந்து நீ யார் என்பதை நிரூபிவி அப்படிங்கிற அந்த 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 இதை கற்றுக்கிட்டாங்க. இப்போ வந்து அப்படி இருக்கும்போது அப்போ நமது நோய்களுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த சண்டை போடுகிற புத்தி தான். எதிர்த்து பேசுகிறது, பெரியவங்களை எதிர்த்து பேசுகிறது, அந்த பணிவு என்பது இல்லாமல் எதிர்த்து பேசும்போது ஒற்றுமைங்கிறது இல்லாமல் போயிடும். ஒரு பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் ஒரு உறவு என்பது இல்லாமல் போயிடும். அப்போ தனித்து விடப்படுகிறார்கள். பெரியவர்கள் தனியாக இருக்காங்க, சின்னவங்க தனியாக இருக்காங்க, ஒவ்வொரு மனிதரும் தனியாக இருக்காங்க. சண்டை போடும்போது ஒரு ஒற்றுமை, அந்த ஒரு பலம், ஒற்றுமையாக இருந்தால் தான் ஒரு பலம் இருக்கும், ஒரு தைரியம் இருக்கும், மனசுக்கே தைரியமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தா நம்ம சண்டை போடுற அந்த பழக்கத்தினால யாருமே ஒற்றுமையாக இல்லை. ஒற்றுமையாக இல்லைனால அந்த மனசுக்கு பலம்ங்கிறது கிடைக்க மாட்டேங்குது. மனசில் அமைதி இல்லை, தைரியம் இல்லை. அப்போ அது போதா? இதனால தான் நோய் வருது. நோய்க்கு காரணம் சண்டை தான். அப்போ சண்டையிடுவதற்காக நம்ம என்ன பண்ணுறோம்? சண்டையிடுவதற்கு தேவையான அளவுக்கு அதிகமான வலிமையை நம்ம அரிசி கோதுமையிலேருந்து பெறுகிறோம். சண்டையிடுவதால் தான் உனக்கு நோய்கள் வருகிறது. நோய்கள் வருவதற்கு சண்டை காரணம். சண்டைக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த உணவுகள் தான் காரணம். இந்த உணவு சாப்பிட்டதுனால தான் நம்ம சண்டையை போடுறோம் அப்படின்னு சொல்லி உணவு மேலே நம்ம பழியை போடுறோம். அதை சாப்பிடாதீங்க, அப்போ உங்கள் வலிமை குறையும். அரிசியை சாப்பிடாதீங்க, சோறு சாப்பிடாதீங்க, அப்போ உங்களுடைய வலிமை குறையும். வலிமை குறையும் போது நீங்கள் சண்டைக்கு போக மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணவை சாப்பிடாமல் இருங்க. அப்படி ஒரு பயிற்சி, அப்படியும் நம்ம பயிற்சி எடுக்கலாம். அந்த சண்டை போடக்கூடாதுன்னா இப்படியும் நம்ம ஒரு பயிற்சி எடுக்கலாம். இப்படி இந்த மாதிரி ஒரு பயிற்சி எடுக்கலாம். அதே நேரத்தில் நீ இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கூட சண்டை போடாமல் இருக்கிறது எப்படின்னு கற்றுக்கோ. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அரிசி, கேழ்வரகு, கோதுமை எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு கூட எப்படி சண்டை போடாமல் இருக்கிறது அப்படிங்கிறத நீ கற்றுக்கோ. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கற்றுக்கோ. ஒற்றுமையாக இருப்பதற்காக இந்த வலிமையை பயன்படுத்து. அரிசி, கோதுமை உணவுகளை சாப்பிடும்போது நமக்கு ஒரு வலிமை ஏற்படுது. அந்த வலிமையை ஒற்றுமையாக இருப்பதற்காக, உணவை உற்பத்தி செய்வதற்காக, நல்லா ஆரோக்கியமாக ஓடி ஆடி விளையாடுவதற்காக நீ பயன்படுத்து அப்படிங்கிற அந்த பாடத்தை மனிதர்கள் இப்பொழுது கற்றுக்கொண்டார்கள். அதே நேரத்தில் அந்த அரிசி, கோதுமை இதெல்லாம் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா அந்த கழிவுகள்லாம் வெளியே போகுதா, மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கா, உள்ளே போனது வெளியில் போதா, அதெல்லாம் பார்த்துக்கணும். அந்த மருத்துவ விழிப்புணர்வு நமக்கு தேவை. மருத்துவ விழிப்புணர்வு இல்லாமலே சோறு திங்கிறது, உள்ளே போனது ஏன் வெளியில் வரல, எல்லாருக்குமே வெளியில் போகுது நமக்கு ஏன் போகல அப்படின்னு பார்த்தா பெரும்பாலும் எல்லாத்துக்குமே மலச்சிக்கல் இருக்குது. இது வந்து ஒரு பொதுவான பிரச்சனை. இதை பற்றி பேசுவதற்கு நம்ம கூச்சப்படக்கூடாது. இப்படி அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அரிசி, கோதுமை உணவுகளை சாப்பிடும்போது நம்ம ஒரு பாதுகாப்போடு சாப்பிடணும். ஒரு பாதுகாப்போடு அதை சாப்பிட வேண்டும். எந்தவித பக்க விளைவும் வந்துடக்கூடாது. கழிவுகள் வெளியேற வேண்டும். அப்போ தான் வந்து அதை சாப்பிட்றதுக்கான வழிமுறையை நம்ம கற்றுக்கணும். இதுதான் கற்றுக்கிட்டாங்க மனுஷங்க.